வாழ்க்கை என்னும் வாழ்க்கையேடாம்.
அப்பாடே, நம்ம வாழ்க்கை இருக்குதே ஒரு மாழ்கையான உலகம். இந்த உலகத்திலே மாழ்கை என்னும் வாழ்க்கையேடாம், மாநிலத்தில் சேருங்கடாம், சீரத்தை சேர்ந்த உடல் தானடா. சிந்தனைகள் செய்து கொஞ்சம் பாரடா.
வாழ்க்கை எனும் வாழ்க்கையடா, மாநிலத்தில் சேருங்கடா, சீரத்தம் சேர்ந்த உடல் தானடா.
சிந்தனைதான் செய்து கொண்டு பாரடா, வாழ்க்கை என்னும் வாழ்க்கையடா.
வாழ்க்கை எனும் வாழ்க்கையடா, மாநிலத்தில்
சேருங்கடாம், வீரத்தை சேர்ந்த உடல் தானடா. சிந்தனைகள் செய்து கொஞ்சம் பாரடா.
வாழ்க்கை என்னும் வாழ்க்கையடா, மாநிலத்தில் சேருங்கடா, சீரத்தில் சேர்ந்த உடல் தானடா. சிந்தனைதான் செய்து கொஞ்சம்.
விளக்கரிய கோட்டையிலே இந்த இருள் அப்பா, விளக்கரிய கோட்டையிலே இந்த இருள் சூழ்ந்த
மனநிறைந்த கூட்டினிலே இறைந்து மாறமாக கேளடா, நம்மை ஆராய்ந்து தான் படைத்தான் பாரடா.
இறைவன் தான் படைத்தான் பார்.
வாழ்க்கை என்றும் வாழ்க்கையடா, மாநிலத்தில் சேருங்கடா, சீரத்தில் சேர்ந்த உடல் தானடா.
சிந்தனைகள் செய்து கொஞ்சம் பாரடா.
குடுவிட்டு ஆவி போனால் கூட வருவார் உண்டோ சொல்.
குருவிட்டு ஆவி போனா கூட வருவார் உண்டோ
கூடுவிட்டு ஆவி போனால் கூட வருவார் உண்டோ சொல். வீடு மட்டும் நம் உறவு தானடா, விதிதான் யார் தயவு பாரடா.
வாழ்க்கை என்னும் வாழ்க்கையடா,
வாழ்க்கை என்னும் வாழ்க்கையடா, மாநிலத்தில் சேருங்கடா, சீரத்தை சேர்ந்த உடல் தானடா. சிந்தனைதன் செய்து கொஞ்சம் வாரடா.
இதுதானா இதுதானா அம்மா உன் விளையாட்டு இதுதானா?
இதுதானா, இதுதானா அம்மா உன் விளையாட்டு இதுதான்.
இதுதானா இதுதானா அம்மா உன் விளையாட்டு இதுதானா?
இதுதானா, இதுதானா அம்மா உன் விளையாட்டு
இதுதானா?
கல்லாக சிலை வளர்ந்தாய் நீதானா? கல்லாக சிலை வளர்ந்தாய் நீதானா? கலியுக தெய்வமானாய் நீதானா?
கல்லாக சிலை வளர்ந்தால் நீதானா? கலியுக தெய்வமோ நீதானா?
கல்லாக சிலை வளர்ந்ததும் நீதானா? கலியுக தெய்வமும் நீதானா?
கல்லாக சிலை வளர்ந்தது நீதானா?
ஐயே வேப்பிலை காரியம்மா நீதானா? வேப்பிலை காரியம்மா நீதானா? வினை தீர்க்கும் மாரியம்மா நீதானா?
வேப்பிலை காரியம்மா நீதானா? விளையாடும் தெய்வமோ நீதான்.
இதுதானா இதுதானா அம்மாவும் விளையாட்டு இதுதானா?
இதுதானா, இதுதானா
கர்ம தெய்வமணி.
கல்லாக சிலை வளர்ந்தது நீதானா? கலியுக தெய்வமோ.
Hello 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 hello.
அப்பா, 10 மாதம் சுமந்திருந்து பெற்றால் பகலிரவாய் விழித்திருந்து வளர்த்தாய், வித்தகனாய் கல்வி பெற வைத்தால் மேதினிலும் நாவால செய்தார்.
அரோகரா.
அப்பா பாத்தியா, நம்ம கலை வளரணும், நம்ம தமிழ் வளரணும் அப்படின்னு என்ன காட்சி பாத்தியா? அன்னையை போல் ஒரு தெய்வம் இல்லை. அப்பா இந்த 10 மாதம் சுமந்து அந்த பெற்றெடுத்த தாய் இந்த சபையில் இருந்தாக்கா என்ன நினைப்பாங்கப்பா? நம்ம பிள்ளை இப்படி எல்லாம் கஷ்டப்படுது அப்படி நினைப்பாங்க இல்லையா? அன்னையை போல் ஒரு தெய்வம் இல்லை, அவள் அடித்தொட மறப்பவன் மனிதன் இல்லை, மனிதன் இல்லை, மண்ணில் மனிதன் இல்லை. அன்னையை போல் ஒரு தெய்வம் இல்லை.
அன்னையை
அன்னையை போல் ஒரு தெய்வம் இல்லை, அடித்தொட மறப்பவன் மனிதன் இல்லை, மனிதன் இல்லை. அன்னையை போல் ஒரு